நான் மிக்க நன்றி அண்ணா. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பாப்பா தள்ளு பாப்போம். நான் சும்மாவே என்னை கருவாச்சின்னு கூப்பிடுறாங்க. நீ அதை மறைச்சின்னா சுத்தமா இருட்டா இருப்பேன். ஆகாத வேலை பண்ணாத போ. இங்க பாரு மாமா அந்த பிள்ளைய. சித்தப்பா வந்து நான் சாத்த போகுது. என் வாழ்வு வளமாக இருக்கா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. அது போல் அது தள்ளி வை பாப்பா, அத இன்னும் தள்ளி வை.
தலைதானே வச்சிருக்கேன்.
அது போல் என் தேவதை நலமா இருக்கா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. அதை அவள் வந்து சொல் அவள் வந்து சொல்லும் வரை, ஓகே சொல்லும் வரை அல்ல, ஆஹ் அந்த வந்து என்னை கொல்லும் வரை. அச்சோ சின்னத்துறையண்ணா என்னாச்சு, ஏன் எப்படி? வாங்க எம்டி வணக்கம். ஹாய் எம்டி சகோ, நல்லா இருக்கீங்களா? ஹாய் மேடம், என்ன சாப்பிட்டீங்க, என்ன சமையல்? ஆஹ் உங்க சினிமா ஃபீல்டு ஒர்க் எப்படி போய் கொண்டிருக்கிறது? உங்க பல்வலி பரவாயில்லையா? எம்டிமா அந்த பல்லையே புடுங்கிட்டேன் நானு. நான் புடுங்கி ஒரு பத்து நாளா கஷ்டப்பட்டு இப்பதான் நேத்திக்கு இன்னைக்கு தான் நல்லா இருக்கேன் நானு. ஏன் இத்தனை நாளா வரல, எங்க போயிட்டீங்க எம்டி, மறந்துட்டீங்களா? ஆம், ஆம், அதுவும் நல்லதுதான், இதுவும் நல்லதுதான். என்ன ரகுமான், என்ன நல்லது? வாங்க அசோக் அண்ணா வணக்கம்.
அம்மா
ரகுமான் சகோதரர், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சகோதரரே, அங்கதான் இருக்கு.
போனீங்க.
ஆஹ் வாங்க அசோக் அண்ணா வணக்கம். இரவு வணக்கம் அன்பு தங்கச்சி, லைக் போட்டு விட்டேன். இன்ஃபெக்ஷன் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, உடனே சரி. அப்படியா, என்னென்ன ஆச்சு? கண்டிப்பா நான் live வந்து உங்களை பார்க்குறேன். சரியா அசோக் அண்ணா, கண்டிப்பா வரேன். ஹாய் அக்கா. ஹாய் தங்கப்பிள்ளை. என்னது இது? Kalaignar T V M S hi. ஹாய்டி தங்கம், எந்த ஊர் தங்கப்பிள்ளை? நான் கடைசியா ஓட்டு போடுவேன் சகோ. அதெல்லாம் முடியாது. ஹாய் சிஸ். வாங்க ராஜ் வணக்கம். ஹாய் ராஜ், நல்லா இருக்கீங்களா? வாருங்க வணக்கம். லைக் டன் ரொம்ப சந்தோஷம் ஜெயம்மா. திருவாரூர் ஹாய். ஓ வாருங்கள் வணக்கம். வாங்க தங்கம் இளவரசன்மா வணக்கம். திருவள்ளுவர் சிலை அருகில் நின்று கொண்டு திருக்குறள் படித்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இளவரசன்மா. நீங்க ஒரு நீங்க ஒரு ரெண்டு செய்தி சொன்னீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல, ஞாபகம் வச்சிருப்பீங்க. மெம்பர்ஷிப் live போட்டு திருக்குறள் படிங்கன்னு சொன்னீங்கல்ல, செம்ம மாசு அது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வீட்டுல சொல்லி சொல்லி பூமாட்ட சொல்லி சொல்லி சிரிச்சேன், அதை மாமா கிட்ட சொல்லி சிரிச்சேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இளவரசன்மா. கேசி பிரதர் வணக்கம். என்ன ஒரு ஞாபக சக்தி, என்னே ஒரு ஞாபக சக்தி, ஆச்சரியக்குறி. கேஆர் சுகு அருமை. சிஎஸ்எஸ் லேக்கா. நேற்று நான் பாரதியாரின் கவிதைகள் அனைத்தும் படித்து முடித்தேன். அப்படியா? கே இளவரசன்மா பூமா சொல்றா, உங்க வந்து உங்களை வந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜுக்குள்ள தான் உங்களை வந்து எங்களால நினைக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. எனக்கு ரொ நிஜமாலுமே அதுதான். நீங்க உங்களுக்கு ஆஹ் அந்த மாதிரிலாம் ஒரு பெரியவங்களும் இப்ப கூட அப்படி நினைக்க முடியாது. எப்பவும் போல சாதாரணமா தான் பேச தோணுது எனக்கு. அதான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, சசிகலா ஹாய் சசிமா ஹாய் அக்கா வாங்க சசி தங்கம் வணக்கம் சசிமா. எந்த ஊருடைய தங்க பிள்ளை? என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட்டி தங்கம். இங்கே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா. பாரதியார் கவிதை படிக்கும்போது உங்கள் நினைவு தான் வந்தது. அப்படியே இலவசமா என்ன நினைவு வந்தது? எங்க அக்கா எவ்வளவு நாளா ஆளை காணாமே அக்கா. தங்கப்பிள்ளை நான் தினம் தாண்டி சாமி வரேன், நீ தான் காணோம். உன் பேர் என்ன சொல்லிடி தங்கம்? வெள்ளை கலர் அல்லது அழகு அல்ல, வெள்ளை கலர் அல்லது வெள்ளை கலர் என்பது அழகு அல்ல, அது ஒரு நிறம் மட்டும்தான். சூப்பர் முருகன் அண்ணா. டீச்சர் அக்கா சாரி கலர் சூப்பர். அப்படியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய் டி தங்கம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கேடி தங்கப்பிள்ள. சாப்பிட்டி அடிச்சாமி? ம் வாருங்கள் வணக்கம். நான் செவலூர், நீங்கள் எந்த ஊர்? செவலூரா நீங்கள்? சூப்பர் சூப்பர் அருமை. நான் வந்து விராலிமலை பக்கத்தில் இருக்கேன். விராலிமலை பக்கத்தில் மணப்பாறை தான். ஆனால் நான் என்னை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? மணப்பாறை முறுக்கு எப்படி? ம் கண்டிப்பாம்மா. இளவரசன் சகோ, நாங்கள் Harini சகோதரி முன்னால் அமர்ந்து அன்பை அன்பே படித்து கொண்டிருக்கிறோம், அன்பை படித்து கொண்டிருக்கிறோம். சிஎஸ் அண்ணா சூப்பராக சொல்லியிருக்காங்க. மணப்பாறையில் நாலு தெரு இருக்கு, இதுல நீங்க எந்த ஏரியா? ஆ நாலு தெருவா இருக்கு மணப்பாறையில். வந்து பாருங்க, அது எப்படி பெரிய ஏரியான்னு தெரியும். ம் என்ன விக்கிம் அப்படி சொல்லி போட்டீங்க? எதிரிகளுக்கும் கோபம் வருகிறது என்றால் லட்சியவாதிகளான நாம் சரியாக இருக்கிறோம் என்று அர்த்தம். சூப்பர் அடிச்சலாம். சூப்பர் கேரசிமா சின்னதுரை சோக வணக்கம். கேரசிமா சொல்லியிருக்காங்க. நீங்க கருப்பா? யார் சொன்ன தங்கச்சி? சும்மா விளையாண்டுருக்காங்க அண்ணா. சிஎஸ் சகோ சிஎஸ் சகோ ஆம்ஸ் அப்பா அப்பாஸ்னா ஒரு சேனல் பாவம்.
ஸ்போக்கன் இங்கிலீஷ்
அந்த பொண்ணுக்கு ஆசிட் ஊற்றி விட்டார்கள்.
கதை சொன்னாங்க.
அவர்கள் குழந்தைகளுடன் கணவனுடன் யூடியூப் ஷார்ட் வீடியோ போடுகிறார்கள்.
ரியல்ல நடந்துருச்சுன்னு. ரியல்ல
என்ன சங்கர் அண்ணா சொல்லியிருக்கீங்க?